அண்ணா
தருமனை
ஏய், எங்க அண்ணா சொன்ன வாக்கு பாத்தியா?
ஆமா, என்ன?
கொம்பிலே கொம்பு பட்டு.
ஏய்,
எங்க அண்ணன் சொன்னாரு, கொம்பிலே கொம்பு பட்டு.
கொம்பு பட்டு.
என்ன கேளு,
அண்ணுங்க ஏங்க மகாராஜா, கொம்பிலே கொம்பு பட்டால் என்றால் அதுக்கு விளக்கு என்னங்க?
டேய், கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு முளைத்தார் போல.
ஆமா, இல்லைங்க.
குதிரை கொம்பு இருக்குதா? இல்லை.
ஆமா,
ஆனா நம்புவான் ஒருத்தன். மனைவி வேலைக்கு அனுப்பிச்சிட்டு மனைவி செய்கிற வேலை வீட்டில் உட்காந்து செஞ்சுன்னு இருப்பான்.
அனுப்பிச்சிட்டு, ஆமா,
மனைவி என்ன பண்ணுவா? வீட்டில் இருந்தா கணவன் துணியை துவைப்பா, வீட்டு வேலை செய்வா.
துவைப்பா, செய்வா, ஆம்பளை செய்வார், போடுவாங்க,
அந்த வேலை மொத்தம் ஆம்பளை செய்வான். அந்த அம்மா சம்பாதிச்சு ஏதாவது போடுவான். இங்கே என்னது சம்பாதிச்சு ஏதாவது போடுவான்.
போடுவாங்க,
வரும்போது குதிரை பாப்பா ரெண்டு காது மேலே தூக்கின்னு இருக்கும்.
பாப்பா தூக்கி இருக்கும்,
தூக்கின்னு இருக்கும்போது
என்ன தூக்குது?
காது
காது தூக்கிட்டு இருக்கும்.
காது
ஆ, ஆமா,
இவன் கொம்புன்னு நினச்சிக்கிட்டு நாதா வீட்டுக்கு வந்து, சுவாமி நான் வரும்போது குதிரையை பார்த்தேன், குதிரைக்கு கொம்பு இருக்குது, குதிரைக்கு கொம்பு இருக்குது, அதான் நான் பார்த்தேன்னுவான்.
ஆமா, சுவாமி பார்த்தேன், இருக்குது இருக்குது, ஆமா,
ஆனால் இவன் என்ன சொல்லுவான்? ஆமாடி நான் கூட பார்த்தேன்னு தான் சொல்லுவான்.
ஆமா,
ஆனால் இவனுக்கு குதிரைக்கு கொம்பே இல்லைன்னு தெரியும், குதிரைக்கு கொம்பு இல்லைன்னு இவனுக்கு தெரியும்.
தெரியும், தெரியும்,
ஆனால் இல்லை, அது காது தூக்கின்னு இருக்கும், அது கொம்பு இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு நம்மளை வேலைக்கு அனுப்பிச்சுடுவான், அவன் வீட்டில் உட்காந்துருப்பான்னு.
ஆமா, ஆமா, வீட்டில் உக்காந்துருப்பா,
பொண்டாட்டி ஏமாத்தி சோறு சொல்கிறானுங்க அப்பா, அவனுங்க நம்புவானுங்க.
ஆமா ஆமா ஆமா,
அதை மாதிரி இவன் என்ன சொன்னாலும் கேட்பானுங்க அந்த பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்,
அந்த பாண்டவர் நினைத்து தம்பி துச்சாசனா சூதாட்டத்திலே
அண்ணா, எங்க அண்ணன் சொன்னார விளக்கம், கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு
ஏய் கொம்பிருக்கின்றதாம்,
கால் முளைத்தது, வால் முளைத்தது
நம்புவாங்க.
முளைத்தது சொன்னா, ஆமா, இருக்கும், இல்லைங்க.
அப்படி சொன்னா வால் ஒன்னா இருக்கும், ஆனா கால் இருக்கும், ஆனா கொம்பு இருக்குமா? அது யார் நம்புறது?
பாண்டவர்கள் ஆம்பளைங்க நம்புவாங்க.
பொம்பளை பேச்சு கேட்டு ஆமலான்னு நீ எப்படி நம்பிக்கிற இப்போ?
நான் அப்படிதாங்க நம்பிக்கிறேன்.
உன் பொண்டாட்டியே
இல்லைன்னா சோறு கிடையாது, இல்லைன்னா சோறு கிடையாதுங்க எனக்கு.
குதிரை கொம்புக்குது நம்பிக்கிறியா? அம்மா நாளைக்கு உப்புல உப்பு யாருக்கு தெரியல உங்க வீட்டில் இருக்கிறது.
வேணாம், எங்க வீட்டுக்கு இருக்கா
உங்க வீட்டு சாம்பாரில் உப்புலாம் குறைச்சிடுமா, இவன் அடங்க மாட்டான்.
நீங்களாம் இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு தான் வீட்லயே உட்கார வச்சுட்டு வந்துட்டேன் நான்.
ரைட். அதாவது
அதை போல நம்பப்பட்ட யாரு?
யாரு?
பாண்டவர்கள்.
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 அந்த திரௌபத ஏங்க இந்த மாதிரி நான் பார்த்தேனா
ஆமா,
ஆமா ஆமா, அப்படியே பூமாடு ஆடுற மாதிரி.
தலையாட்டணும் தலையாட்டணும்.
ஆமா
அப்படி ஆம்பளை தலையாட்டி போனாதான் ஒரு மாசம் வாங்கக்கூடிய அந்த மிளகா மசாலா சாமான் 2 மாசத்துக்கு வரும்.
ஆமா, 2 மாசத்துக்கு வரும்.
ஆமா
இல்லடி மறுத்து பேச ஒரு மாசம் வரக்கூடிய மளிகை சாமான் ஒரு வாரத்தில் காலி ஆகிடும்.
ஆமா ஆமா.
ஒரே வாரத்துல காலி.
ஆகையால் தர்ம தூத்தாட்டத்திலே நாடு நகரம் யாவையை தோற்றான், தன்னையை தோற்றான்.
நேற்று ராஜசுயாக பார்க்க போன இடத்திலே அபிமானம் நேர்ந்தது.
அதுக்காக தான் இங்கே வர வச்சுட்டான்.
அதற்காக சதி ஆலோசனை செய்யணும்னு சொன்னீங்க.
அதான உள்ள போயிட்டேன்.
நான் அப்பாவிடத்தில் வார்த்தை ஆடி இருந்தேன்.
ஆமா, தருமனை சித்தப்பா வீரை விட்டு லகுடனை வரவழைத்தேன்.
அதுபடி என்ன செய்தீங்க?
ஆமா,
சூதனு பயிரால் நாடு நகர ரதகஜ துரகபதாதி என்ன மொத்தம் தோத்துரு.
ஏய், ஆமா,
அப்படியா?
ஆமா,
அடடே நாடா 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 நாடா.
பாண்டவர்
அண்ணா, இப்ப நான் என்ன செய்யணும்?
அவ தன்னை தோற்றான், தம்பி மார்களை தோற்றான், கடைசியாக திரௌபதி வைத்து தோற்றான். தோற்றவள் யாருக்கு அடிமை? நமக்கு.
நமக்கு.
வாடினா சபைக்கு வரவளா இல்லையா?
வரணும்.
வழக்குல வழக்கு தொடர் முன்னவா பின்னவா?
ஓ
நீ போய் ஒரு தாண்டி கண்டு திரௌபதியை அவர் சிகையை பற்றி மயிறு பிடிச்சு இழுத்துட்டு வாடா சபை.
மரியாதை அழைத்து பார்க்கிறேன்.
இல்லனா அவ மயிரை
வரலன்னா நான் தாழ்த்த மாட்டேன்.